சங்கத்திற்கு சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இதை விட என்ன வேணும் நமக்கு? ஒன்று, இதையெல்லாம் காரணம் காட்டி நாங்க ஏதோ பயந்து அப்படியே திரும்பி வேலைக்கு போயிடுவோம் அப்படின்னு ஒன்னும் நினைச்சிட வேண்டாம். அரசாங்கம் தோழர்களுக்கும் சகோதரிகளுக்கும் ஒரு அன்பு வேண்டுகோள். ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இப்போ காலம் எப்படி தெரியுமா? ரொம்ப குளிரு, ரொம்ப உரைக்கிற வெயில். ரொம்ப குளிர்லயும் இருந்துடலாம், ரொம்ப உரைக்கிற வெயிலையும் இருந்துடலாம். இது ரெண்டும் சேர்ந்த நிலைமையில நாம வந்து இப்படி நிக்கிறோம் பாருங்க. 10 நிமிஷம் அந்த அமைச்சருங்களையும் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களையும் இங்க கொண்டாந்து உருட்டி விடுங்க, உருட்டி விடுங்க. அப்பதான் அவங்களுக்கு இந்த சூழ்நிலை என்ன அப்படின்னு புரியும். நான் அன்பான வேண்டுகோளை விடுக்கிறேன். பொதுமக்கள், பாதசாரிகள், வியாபாரிகள் எல்லாருமே போராடக்கூடிய ஜாக்டோ ஜியோ அமைப்பினரை தவறாக எண்ண வேண்டாம். அரசாங்கம் சொல்ற மாதிரி தவறாக எண்ண வேண்டாம். இன்றைக்கு நாங்கெல்லாம் ஸ்கூல்ல மாணவர்களே பள்ளிக்கூடம் நடத்துறாங்க, நாங்க போய் பள்ளிக்கூடம் நடத்துறோம்னு சொல்ற அமைப்புல சும்மா போலியா அரசாங்கம் சொல்ல வச்சுக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு இப்படிப்பட்ட போராடக்கூடிய அமைப்புகளுக்காக எங்களுடைய வாலிபர் அமைப்பு போராட்டத்தை நடத்துவதற்கு தயாராக இருக்கிறார்கள். அரசாணை 56 எதிர்த்து வரையறுக்கப்பட்ட சம்பளத்திலே என்னுடைய பணிக்கு ஏற்ற வேலையை கொடு என்று போராட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அதை பற்றியெல்லாம் நாம் கவலைப்பட வேண்டாம். யாரும் பயந்து கொண்டு பள்ளிக்கு செல்ல வேண்டாம். பள்ளிக்கு சென்றாலும் உங்களுக்கு 17B அங்க கொடுப்பாங்க. அதுல ஒண்ணும் பெரிய மாற்றம் எல்லாம் ஒண்ணும் இல்ல. அப்ப இப்ப எங்களோடு நின்னீங்களா பியா வாங்குவீங்க. இன்னைக்கு எங்களை விட்டு நீங்க வெளியில போய் எங்களை எல்லாம் காட்டி கொடுத்து, இங்க இருக்கக்கூடிய உங்களுக்காக போராடக்கூடியவங்களை எல்லாம் காட்டி கொடுத்து நீங்க மட்டும் தனியா போனீங்கன்னா ஈய வாங்குவீங்க. உங்களுக்கு ஏ வேணுமா, பி வேணுமா, இ வேணுமா நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. ஒண்ணு. ரெண்டாவது, இன்றைக்கு தலைமை செயலக ஊழியர் சங்கம் முழுவதுமாக கீழே இறங்கி விட்டது, இறங்கிடுச்சு. அதுல ஒண்ணும் மாற்று கருத்து நமக்கு இல்ல. எப்பெல்லாம் அச்சுறுத்தல் கூடுதலாக இருக்கின்றதோ, 88 பார்த்திருக்கின்றோம், 2003 பார்த்திருக்கின்றோம், 2016 17 பார்த்திருக்கின்றோம். எப்பொழுதெல்லாம் போராடி இருக்கின்றோமோ அப்பொழுதெல்லாம் கோரிக்கையை வாங்கி இருக்கின்றோம். இந்த பயமுறுத்தலும் அச்சுறுத்தலும் எங்களுக்கு ஒன்றும் புதியது அல்ல. நான் இங்கு வந்திருக்கக்கூடிய காவல்துறை நண்பர்களுக்கும் உளவு பிரிவுக்கும் இன்னொரு கூடுதலான தகவலை கொடுக்க விரும்புகின்றேன். ஏனென்று சொன்னா, 3 நாளா உங்க கையில சோறை வாங்கி சாப்பிட்டிருக்கோம். இல்ல, 3 நாளா சாப்பிட்டிருக்கோம். வட்டளவுல போடும் போதும் போட்டாங்க, நேத்தும் போட்டாங்க, இன்னைக்கும் போட போறாங்க. அது எப்படி போட போறாங்கன்னு எங்களுக்கு தெரியல. பாவமா இருக்கு எனக்கு. அவ்வளவு நிதி ஒதுக்கீடெல்லாம் இல்ல. அவங்களுக்கும் சேர்த்து நாங்க சொல்றோம். அவங்க போடும் போதே ஒரு விஷயத்தை என்கிட்ட கேட்டாங்க, முந்தா நாள் கேட்டாங்க, மேடம் மேடம் இந்த கவர்மெண்ட் ரொம்ப பயமுறுத்துவாங்க மேடம், கைது பண்ணுவாங்கன்னு சொல்லுவாங்க மேடம், பெண்களை மட்டும் தனியா அனுப்பிட்டு உங்களை மீதி எல்லாம் கைது பண்ண, இது நடந்துச்சு, பண்ணுவாங்க மேடம், ஆனா வாபஸ் மட்டும் வாங்கிடாதீங்க மேடம். தோழர்களே, இது அனுபவபூர்வமாக உணர்ந்தது, அனுபவபூர்வமாக உணர்ந்தது. வாபஸ் மட்டும் வாங்கிடாதீங்க மேடம், உங்களுக்கு நாங்களா கையில சூடு சூடா சமைச்சு எந்த கடையிலயும் போய் கேட்காம எங்க கை காசை போட்டு நாங்க உங்களுக்கு பரிமாறுறோம் மேடம். இந்த நன்றியோட நாங்க உங்களுக்கு எப்பவும் இருப்போம் மேடம். இப்ப வாபஸ் வாங்கிட்டீங்கன்னா நாங்க எப்பவுமே ஜிபிஎஃப்க்கு வர முடியாதுங்க மேடம் என்று சொல்லக்கூடிய காவல்துறை நண்பர்களை உள்ளே இருக்கும்போது நாம